ஓம் சாந்தி. நாம் திரிகாலதர்ஷி ஆத்மா. நாம் சிரேஷ்டமான மகான் ஆத்மா. நாம் திவ்ய புத்தியுடைய ஆத்மா. இந்த சங்கமயுகம் விகர்மங்களை அழிப்பதற்கான யுகமாகும். இந்த யுகத்தில் நாம் எந்த ஒரு பாவக்கர்மங்களையும் செய்யாமல் இருக்கின்றோம். நாம் கண்டிப்பாக தூய்மையாக ஆகின்றோம். நாம் அழிவற்ற ஞான ரத்தினங்களால் நிரம்பியிருப்பதால் அதீந்திரிய சுகத்தின் அனுபவத்தில் இருக்கின்றோம். நாம் ஞான ரத்தினங்களை வாழ்க்கையில் தாரணை செய்வதால் செல்வந்தர்களாக ஆகின்றோம். தந்தை நமக்கு கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தின் ஞானத்தை கொடுத்து திரிகாலதரிசியாக மாற்றிக்கொண்டிருக்கின்றார். நாம் இப்போது புருஷோத்தம சங்கமயுகத்தில் இருக்கின்றோம். நாம் நிகழ்காலத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது சங்கமயுகமாகவும் இருக்கின்றது, கலியுகத்தின் கடைசியாகவும் இருக்கின்றது. தந்தை நமக்கு ராஜயோகம் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார். பிறகு நாம் சத்தியுகத்தில் ராஜ்யத்தை அடைகின்றோம். இந்த ராஜயோகம் மிகவும் சகஜமானதாகும். நாம் இங்கே அழிவற்ற ஞானரத்தினங்களின் மூலம் மிக மிக செல்வந்தர்களாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம்.
நாம் என்னவெல்லாம் செய்கின்றோமோ அவையெல்லாம் எதிர்கால புதிய உலகத்திற்காக. அப்பா, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கூட நாங்கள் உங்களிடமிருந்து ஆஸ்தியை பெற்றிருந்தோம். நாங்கள் அநேக முறை தங்களிடமிருந்து ஆஸ்தியை எடுத்திருந்தோம். அதை கணக்கிடவே முடியாது. நாடகத்தின் திட்டப்படி நாம் மீண்டும் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு போலவே ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். கல்பத்திற்கு முன்னால் என்ன காரியத்தை செய்தோமோ அதை இப்போதும் ஸ்ரீமத் படி செய்கின்றோம். ஸ்ரீமத் மூலம்தான் நாம் சக்தியை அடைகின்றோம். நாம் சிவசக்திகள் தேவிகளாவோம். நாம் கூட உலகத்தை சொர்க்கமாக ஆக்குகின்றோம். எனவே நமக்கு பூஜைகள் நடக்கின்றன. சங்கமயுக தேவிகளாகிய நாம் சொர்க்கத்தை அடையும் வரத்தை வழங்கக்கூடியவர்களாவோம். மனிதர்களுக்கு ஞானத்தை தானம் செய்து அதன் மூலம் அனைத்து மன ஆசைகளையும் நாம் பூர்த்தி செய்து விடுகின்றோம். நாம் சங்கமயுக சிவசக்திகளாவோம். நாம் தான் சொர்க்கத்தின் வரத்தை கொடுக்கின்றோம். தந்தை வந்து நம்மை முழு உலகத்திற்கும் எஜமானர்களாக ஆக்குகின்றார்.
இப்போது நாம் முழு சிருஷ்டி சக்கரத்தையும் தெரிந்து கொண்டோம். இப்போது நாம் உண்மையிலும் உண்மையான சத்திய நாராயணனுடைய கதையை கேட்கின்றோம். தந்தைதான் வந்து நம்மை அஞ்ஞான உறக்கத்திலிருந்து விழிக்கச் செய்கின்றார். பின்னர் நாம் மற்றவர்களை விழிக்கச் செய்கின்றோம். சுயம் பரம்பிதா பரமாத்மா நமக்கு படிப்பிக்கின்றார். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தின் ரகசியத்தையும் தந்தை புரிய வைத்திருக்கின்றார். ஆகவே நாம் திரிகாலதரிசியாக ஆகின்றோம். எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரம் எப்படி சுற்றுகிறது என்ற நினைவு இப்போது நமக்கு வந்திருக்கின்றது. நாம் ஸ்ரீமத் படி மீண்டும் பாரதத்தை உயர்ந்ததாக மாற்றிக்கொண்டிருக்கின்றோம். ஸ்ரீமத் மூலம்தான் நாம் உயர்ந்தவர்களாக ஆகின்றோம். சங்கமிகத்தில்தான் ஸ்ரீமத் கிடைக்கின்றது. தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கும் தந்தைதான் வந்து தூய்மையாக மாற்றுகின்றார். தந்தை இப்போது நாற்று நட்டுக்கொண்டிருக்கின்றார். இப்போது ஆத்ம அபிமானியாக ஆவதற்கான முயற்சியை செய்கின்றோம். சரீர நிர்வாகத்திற்காக தொழில் போன்றவற்றை எட்டு மணி நேரம் செய்து மீதி எட்டு மணி நேரம் நினைவில் இருப்பதற்கான முயற்சியை செய்கின்றோம். அனைத்திலும் துண்டிக்கப்படாத சொரூபமானவர்கள் நாம் தான். ஆனந்தத்திலும் சுகத்திலும் துண்டிக்கப்படாதவர்கள்.
பிறருடைய அவகுணங்களை பார்க்கும் பொழுதும் கேட்கும் பொழுதும் கண்டுகொள்ளாதவர்களாக நாம் ஆகிவிடுகின்றோம். இந்த விசேஷத்தன்மையின் மூலம் அகண்ட யோகியாக ஆகிவிடுகின்றோம். அகண்ட யோகியாக நாம் இருப்பதால் அகண்ட பூஜைக்குரியவர்களாக ஆகின்றோம். நாம் அப்பேற்பட்ட மகான் ஆத்மாக்கள். நாம் சுயம் அரை கல்பத்திற்கு பூஜ்ய சுரூபத்தில் இருக்கின்றோம் மற்றும் அரை கல்பத்திற்கு நம்முடைய ஜட சித்திரங்களுக்கு பூஜை நடைபெறுகின்றது. இந்த புருஷோத்தம மாதத்தில் அழிவற்ற ஞானரத்தினங்களின் தானம் செய்கின்றோம். அமிர்த வேளையில் எழுந்து ஞானத்தை சிந்தனை செய்கின்றோம். ஸ்ரீமத் படி சரீர நிர்வாகத்தை செய்து கொண்டே தந்தை கொடுத்திருக்கக்கூடிய வீட்டு பாடத்தையும் கண்டிப்பாக செய்கின்றோம். முயற்சியில் எப்போதாவது தடை வந்தது என்றால் தந்தைக்கு செய்தியை கொடுத்து ஸ்ரீமத் பெறுகின்றோம். மருத்துவரிடம் அனைத்தையும் சொல்கின்றோம். பாவக்கர்மங்களை அழிக்கும் நேரத்தில் எந்த ஒரு பாவக்கர்மத்தையும் செய்யாமல் இருக்கின்றோம். துண்டிக்கப்படாத யோகம் என்ற விதி மூலம் இடைவிடாத பூஜைக்குரியவராகக்கூடிய சிரேஷ்ட மகானாத்மா நாம். திவ்ய புத்தியின் மூலம் அமைதி சக்தியை ஆதாரமாக ஆக்கக்கூடிய ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.